ஹலோ வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து காளான் குழம்பு பார்க்க போகிறோம். இது எப்படி செஞ்சோன்னு. காளான் எடுத்துக்கிட்டோம்னா நிறைய நன்மை இருக்குங்க. அது பார்த்திங்கன்னா நீரழிவு வந்து தடுக்குதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. அடிக்கடி சளி, இரும்பல் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க, சின்ன குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக இது கொடுக்க கொடுக்க வேண்டியதுங்க. இது சூப்பாவோ இல்லை கிரேவியாவோ இல்லை குழம்பாவோ கொடுக்கணுங்க. இதை சேர்த்து இந்த வயதானவங்க வந்து சின் பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லது. எலும்புங்களை வந்து ஆரோக்கியமாக வச்சுருக்கோங்க. ஏன்னா இதில் கால்சியம் வந்து அதிகமாக இருக்குங்க. வலி, வீக்கம் அந்த மாதிரி முட்டி வலி இருக்கிறத வந்து சரி செய்யும். நரம்பு தளர்ச்சியை வந்து இது குறைக்குதுங்க. இது ரத்த சோகையை வந்து தடுக்குங்க. சிவப்பு அணுக்களை வந்து, அதாவது ஆர்பிசியை வந்து குறைக்குதுங்க இது. ஸோ சிவப்பு அணுக்களை வந்து தடுக்கும், ரத்த சோகை பாதுகாக்குதுங்க. ஹீமோக்ளோபினை வந்து கம்மியாக இருக்கிறவங்க இது கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டியதுங்க. கெட்ட குழக்கு கொழுப்பை வந்து குறைக்குது. கெட்ட கழிவுகளை வெளியேற்றுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. தா தாய்ப்பால் ஊற்றுறவங்க இந்த இதை சாப்பிடக்கூடாதுங்க. ஏன்னா தாய்ப்பால் வந்து வறட்ட வத்தி போயிருங்க. ஸோ அவங்க மட்டும் எடுக்கக்கூடாதுங்க. கேன்சர் தடுக்குங்க. ஸோ இது வந்து அதி புற்றுநோயை தடுக்குது. இது கலோரி வந்து குறைவாக இருக்குங்க. புரோட்டீன் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து எடையை வந்து குறைக்கும், இதயத்தை பாதுகாக்கும், சர்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. மூளையை சுறுசுறுப்பாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இதில் விட்டமின் பி சிக்ஸ் இருக்குங்க. படிக்கும் குழந்தைங்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக கொடுக்க வேணுங்க. ஞாபக சக்தி அதிகமாக இருக்குங்க. புரதச்சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. கொஞ்சம் சாப்பிட்டாவே நமக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்குங்க. ஸோ எடையை குறைக்கிறவங்க கண்டிப்பாக இதை எடுத்துக்கணுங்க. இது வந்து நான் இந்த கிரேவி, இந்த காளான் குழம்பு வந்து நான் தோசைக்கு சட்னி, தோசை சாரி இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாங்க. ஒயிட் ரைஸ் கூட செம்மையாக இருக்கும். ஏன்னா சின்ன வெங்காயமும் நல்லெண்ணெய் போட்டு செஞ்சுருக்கேங்க. ஸோ ரொம்ப சின்ன வெங்காயம்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா நமக்கு நிறைய நன்மை இருக்குது. ரத்தத்தை சோ சுத்தப்படுத்தும், இதயத்தை பாதுகாக்கும், கற்ப கர்ப்பப்பையில் இருக்க அழுக்குகளை வந்து வெளியேற்றுங்க. ஸோ இதில் நிறைய இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நல்லெண்ணெய் வந்து பெண்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி நம்ம சாப்பிட்ணுங்க. வாங்க வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்றத.
ஒன்றரை ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனு தேங்காய், ஒன்றரை ஸ்பூனு கசகசா முக்கால் ஸ்பூனு, ஒரே ஒரு தக்காளி ஒன்று போட்டுக்கிறோம், மீடியம் சைஸு. தண்ணி விட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
இல்லைன்னா தாங்க ஊற்றணும். நாலு ஸ்பூனு கடுகு, ஒரு ஸ்பூனு வெந்தயம், ஒரு கால் ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி வெங்காயம் போட்டுக்கோங்க. பொடியை நறுக்கி வெங்காயம் தாங்க போடணும். கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி சின்னோண்டு ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம், ஒரு அளவுக்கு போட்டுக்கோங்க பெருங்காயத்தூள். இப்போ எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இப்போ காளான் போட்டுக்கிறேங்க. எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிக்கலாம். பெருஞ்சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறோம். எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிக்கலாம். சுருளை வதக்கிக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாதுங்க. வெறும் மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, தனியாத்தூள் முக்கால் ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிக்கலாம். வச்சு வச்ச விழுத போடுறோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. காளான் குழம்பு ரெடிங்க.